ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நீ அதிகம் குழப்பிக்கொள்ளாத. இதை கேட்டு நீ ஒரு முடிவெடுத்துக்கோ. இது உனக்காக மட்டுமே இந்த அப்பா சொல்லியிருக்க சத்திய வாக்கு. நீ அதிகமாக உன் மனசை போட்டு எப்போதும் குழப்பிக்கிட்டே இருக்க இல்லையா? ஒரு நல்ல தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் நீ தவிச்சுக்கிட்டு இருக்க இல்லையா? அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். உன்னையும் உன் மனசையும் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் நான் வந்திருக்கேன். இதை கேளு, முழுமையாக கேளு. நல்ல முடிவு, நல்ல விடை உனக்கு கிடைக்கும். நிச்சயம் இது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் தாமதமாக நடப்பதாக எப்போதுமே கவலையோடு இருக்கிற, சரிதானே? அந்த கவலைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்பான்னு என்னிடம் கேட்ட இல்லையா? அது நிச்சயம் வரப்போகுது. இனி நீ செய்யும் காரியங்கள் எந்த தாமதமும் இன்றி உடனடியாக நடப்பதற்கான சூழ்நிலைகள் எல்லாமே வரப்போகுது. உனக்கு என் மேலே வருத்தம் இருக்கலாம். ஏன் இத்தனை தடைகள், தாமதங்கள் என எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு. அது உனக்கு தெரியாது. இத்தனை தடைகள் எதற்காக வந்தது? ஏன் என்னுடைய விஷயங்கள் மட்டுமே தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு? எந்த விஷயத்தையும் என்னால் முழுமையாக செய்ய முடியலையே, இதை செய்யலாமா வேண்டாமான்னு பல கேள்விகள் உன் மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்க. அது என்னிடமுன்னு சொல்லி அழுதுருக்க. பயப்படாத. இனி உன் வாழ்க்கையில தெளிவு பிறக்க போகுது. இனி உன் வாழ்க்கை வேகம் எடுக்க போகுது. நீ சுறுசுறுப்பா செயல்பட போட உனக்கு எல்லாவற்றிலுமே வெற்றி மட்டுமே கிடைக்க போகுது. உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் தாமதமாக நடப்பதற்கும் ஒரு பெரிய காரணம் இருக்கும். அதனால என் மீது நீ கோபப்படாத, கவலையும் படாத. நீ கலங்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ கலங்கிக்கிட்டே இருந்தா அதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? உன்னுடைய மனம் கலக்கமா தெரிஞ்சா உடனே உன் முன்ன வந்து நான் இருப்பேன். எப்போதெல்லாம் என்னை நினச்சிக்கிட்டு இருக்கியோ அப்போதெல்லாம் உன் பக்கத்திலேயே நான் இருப்பேன். உன் அருகிலேயே உன் கூடவே இருப்பேன். உன் தலையை வருடிக்கொண்டு உன் பக்கத்திலேயே இருப்பேன். மாயைகள் உன் கண்ணை மறைச்சாலும் நான் உன் முன்னே நிற்பது உண்மை. அதை நீ நம்பு. என்னை எங்க சுற்றியும் உன்னை சுற்றி எப்போதுமே நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்துடாத. எப்போதெல்லாம் என்னுடைய பெயரை நீ தினமும் சொல்லிக்கிட்டே இருக்க. நாள்தோறும் உருக உருக என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கிட்டே இருக்க. அவ்வளவு எளிதில் உன்னை நான் கைவிட்டு விடுவேனா? நான் வரேன். உன் துன்பத்தை போக்குறதுக்கு நான் வரேன். உனக்காக நீ கேட்டதை நான் செய்து தரேன். உன்னுடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கிட்டேன். நீ கலக்கமே அடைய வேண்டாம். உன்னுடைய பிரார்த்தனை எல்லாவற்றையுமே நிறைவேற்றி நிச்சயம் எல்லாமே நன்மை அடையும்படி நான் நடக்கச் செய்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. எதையும் போட்டு மனசை போட்டு குழப்பிக் கொள்ளாத. உன் உடம்பையும் வருத்திக்காத. நல்லபடியா இரு, சந்தோஷமாயிரு, எப்போதும் மகிழ்ச்சியா இரு.